சிவகங்கை மாவட்டத்தில் தற்போது தொடர் கனமழை காரணமாக மணிமுத்தாறில் தண்ணீர் வரத்தானது அதிகரித்துள்ளது. தரைப்பாலத்தை மூழ்கடித்தபடி வெள்ள நீரானது அந்த பகுதியில் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிவகங்கையிலிருந்து நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். ராஜேஷ் வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வர்ணியா. சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அருகே இருக்கக்கூடியது வந்து ஏரியூர் கிராமம். இந்த கிராமத்துல வந்து கடந்த ஒரு வார காலமாக தொடர் மழை காரணமாக கொட்டாம்பட்டி, அழகர் கோவில் அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய வெள்ள நீரானது இந்த கண்மாயில் வந்து முழு கொள்ளளவை எட்டி அங்கிருந்து ஒரு அறுபத்தி மூன்று கிலோமீட்டருக்கு மணிமுத்தாறாக வந்து பாய்கிறது. இது தற்பொழுது தொடர் கனமழை காரணமாக அந்த ஏரி நிரம்பி தற்பொழுது வெள்ள நீரானது அங்கிருந்து கலுங்கு வழியாக வெளியேறி வருகிறது. இதனால் வந்து மதகுபட்டி பட்டமங்கலம் அருகே இருக்கக்கூடிய தரைப்பாலமானது மூழ்கியுள்ளது. இந்த தரைப்பாலம் மூழ்கியதால் வந்து கன்றமாணிக்கம், பட்டமங்கலம், கருங்குளம் உள்ளிட்ட ஒரு இருபத்தி மூன்று கிராமங்களுக்கு செல்லக்கூடிய பாதையானது தற்போது தடைபட்டிருக்கிறது. இந்த கிராம மக்கள் வந்து மாற்றுப்பாதையாக மதகுபட்டி வழியாக சிவகங்கை சாலையில் திருப்பத்தூருக்கும், தற்போது வந்து காரைக்குடி வழியாக தேவகோட்டை மற்றும் கல்லல் பகுதிக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக அந்த மணிமுத்தாறானது முழு கொள்ளளவை எட்டி அதனுடைய இரு கரைகளும் வந்து வெள்ள நீரானது தொட்டு கொண்டு செல்வதால் தற்பொழுது அந்த பகுதியிலான தரைப்பாலத்தை வந்து வருவாய்த்துறையினர் வந்து அந்த பகுதியில் வந்து மக்கள் செல்லாத வண்ணம் தற்பொழுது தடுப்பு அமைத்து தற்போது பாதுகாத்திருக்காங்க. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்த மணிமுத்தாறு பகுதியில் கனமழை காரணமாக தற்பொழுது வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்குது. இந்த பகுதி முழுவதும் விவசாய பகுதி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து இந்த மணிமுத்தாறான நீரை வந்து இந்த பகுதியில் சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு பொதுப்பணித்துறையினர் முறையான வந்து பாசன கால்வாய்களை வந்து ஏற்படுத்தாதனால தற்பொழுது இந்த வெள்ள நீரானது கடலில் சென்று கலக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு.
ராஜேஷ், விவரங்களுக்கு நன்றி.